Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Jaya Guru Om Sri Ram Surat Kumar Guru Maharaja Ram Surat Kumar.
Jaya Guru Om Sri Ramsuratkumar Guru Maharaja Ramsuratkumar.
Jaya Guru Yogi Ramsuratkumar Guru Maharaja Ramsuratkumar.
Jaya Guru Yogi Ramsuratkumar Guru Maharaja Ramsuratkumar.
பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்,
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை மாசத்துல வர்ற அமாவாசை ரொம்ப சிறப்பானது. உலகத்துக்காகவும் உலக மக்களுக்காகவும் இன்னைக்கு ஹோமம் பண்ணோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க ஹோமத்தினுடைய இதை. பகவானை எப்படி நம்ம வசப்படுத்துவது? அவர் நம் மீது அன்பு செலுத்தணும். எல்லாருக்கும், ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் வசப்படுத்தணும்னா அதுக்கு ஒரே காரணம் என்ன? பகவானுடைய கைங்கரியங்களை செய்ய வேண்டும். பகவானுக்கு எது பிடித்ததோ அது பண்ணலாம். பிடித்ததுன்னா என்ன? நாம ஜபம். பகவானே சொல்லியிருக்கார், இந்த உலக பிரபஞ்சத்துக்கு எல்லாம் வழி கொடுக்கக்கூடியது ஒரே இது கொடுக்கக்கூடிய ஒரே நாமம் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு. அந்த நாமத்தை நம்ம தினமும் உச்சாடனம் பண்ணணும். காலிலேருந்து நம்ம தூங்க போகும்போது சொன்னா என்ன ஆகும்? சுவாமி நமக்கு வசப்படுவார். இந்த காணிமடத்தினுடைய வரலாறு இருக்குங்க. பகவானுடைய பரம கருணையார் அந்த நாமம் தான் இன்னைக்கு காணிமடத்தை உருவாக்கி இருக்கிறது. அதுக்கு சாட்சி காணிமடம் தான். அது ஆரம்பத்தில் பகவான்கிட்ட போய் சன்னதி தெருவில் போய் பகவானை தரிசனம் பண்ணேன். அப்போ எல்லாம் அந்த வரலாறுலாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பூரணமாக சரணடையணும். சரணாகதி நின்றுட்டு சரணா பண்ணுவான் சாமி, உங்க திருவடியில் நான் சரணம் அடைகிறேன் என்று சொல்லுவான். ஆனால் அது சரியா வராது. அவருடைய திருவடியை பிடிச்சிக்கிட்டு, அப்பா ஒரு கதியும் இல்லை, இல்லை காப்பாத்து, உன்னை சரணை, உன்னை நான் சரண் அடைந்தேன் ஐயனே ஒன்றுமே தோன்றவில்லை. யோகிராம் சுரத்குமரா ஐயனே உருகிய என்னை இழந்தேன், உருகிய என்னை இழந்தேன். மண்ணினில் கால் பதித்தேன் ஐயனே மண்ணெல்லாம் நீயானாய். விண்ணினை அன்று கண்டேன் ஐயனே சூரிய சந்திரர் நீ. யோகிராம் சுரத்குமரா உன்னையே சரணடைந்தேன், உன்னையே சரணடைந்தேன் ஐயனே ஒன்றுமே தோன்றவில்லை. மண்ணினில் கால் பதித்தேன் மண்ணெல்லாம் நீயானாய். விண்ணினை அன்று கண்டேன் ஐயனே சூரிய சந்திரர் நீ. யோகிராம் சுரத்குமாரா ஐயனே உருகிய என்னை இழந்தேன், உருகியே என்னை இழந்தேன். நெக்கு நெக்கு என்று உருகும் உள்ளத்தின் உள்ளே புக்கு நிற்கும் பொன்னார் சடைமுடியன் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரு கண்டு நக்க நிற்கவர் அவர் தம்மை எனார். இதனால பகவானுடைய நம்ம பகவானை வசப்படுத்தணும், அவரை நமக்கு அனுகூலமாட்டு இருந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்னா அவருடைய திருநாமம் தான். திருநாமத்தை எப்பவும் சொல்லணும். காணிமடம் மந்திராலையும் சொல்லிவிட்டு இருக்கணும். ஆரம்ப காலத்திலே பகவான் அந்த ஆசீர்வாதம் பண்ணி சாண்டிஸ் பெகர் நேம் சொல்லி எனக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்து இந்த உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு கொடுத்தார். அடுத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உடனே வந்த உடனே எங்கள் காணிமடத்தில் பகவானுடைய இல்லத்தில் வச்சு நம்ம நாம சங்கீர்த்தனம் ஆரம்பிச்சோம், பஜனை எல்லாம் பண்ணோம். அதுக்கு பிறகு வீடு வீடா தெரு தெருவா எல்லா இடங்களையும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா இடத்துக்கும் போய் கோயில் அதே போல் பல நிகழ்ச்சிகள்ல கூப்பிடுவாங்க, அதெல்லாம் பண்ணணும். அதுக்கு பிறகுதான் 86ல் கேரள ப. ராமச்சந்திரன் அவர்கள் கேரளாவில் கவர்னராக இருந்தார். அவர் வந்தார். அந்த நிகழ்ச்சியை அற்புதமாக நடத்தினார். உலகத்தந்தை யோகி ராம் சுரத்குமார் என்ற ஒரு புத்தகத்தையும் தமிழில் புத்தகத்தை அது பப்ளிஷ் பண்ணது அவர் தான். அடுத்தாப்புல பகவான் எப்படி அனுசரணையா பண்றாரு பாருங்க. நம்ம நாமத்தினுடைய இதை வசப்படுவதனால, நாமத்தால் தான் நம்ம பகவானை பிடிக்க முடியாது. பணத்தாலோ பதவியாலோ ஒன்றும் பண்ண முடியாது. அவ அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா 2ஆம் ஆண்டு சாமிகிட்ட போகிறேன், ஒரு மூடை நிறச்சி புத்தகங்கள் அதெல்லாம் எல்லாம் தூக்கி தாரார். அப்போ அதை கொண்டு வந்து 7 நாள் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி சாமிக்கு உத்தரவு போட்டார். அந்த உத்தரவின்படி 7 நாள் பூஜை பண்ணி 7வது நாள் வரும்போது ஒரு லெட்டருக்கு வருது, லீ லோசோவிக் ஃப்ரம் அரிசோனா அப்படின்னு சொல்லி அவருடைய தபால் வருது. தபாலை திறந்து பார்க்குறேன். அப்போ சாமி ஏதோ ஒரு காரணத்தில் அவரை கூப்பிட சொல்லியிருக்காரு. நாங்கள் அப்போல்லாம் தொலைபேசி ஒன்றும் கிடையாது. அப்போ 1987ல அவர் உடனே வர்றேன், நான் தபால் கிடைத்ததும் நான் வர்றேன், நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். அதெல்லாம் பகவான் தான் இதை செய்கிறாரு. ஆனால் அவரை வசப்படுத்தினா அவர் என்னென்ன இந்த நிகழ்ச்சியை எப்படி பண்ணணுங்கிறத பண்ணணும். அடுத்தால பார்த்துக்கங்க, ரெண்டாவது நான் போகிறேன். போகும்போது இயேசுதாஸ் அவர்கள் வந்து நிற்கார். அது இன்னொன்று, நான் அவரை பார்த்துருக்கோம், அதுக்கு மேலே தொடர்பு இல்லை. அப்போ என் தலையில் வச்சு சாமி இந்த மூடையை வச்சு லெஃப்ட் ரைட்டுன்னு பண்ணிருக்காரு. அவர் கேட்குறாரு, do you know Pon Kamaraj from Kanyakumari Kanimadam? அப்படி சொல்கிறா, I don't know Swami, right now I have seen. Okay, அவன் பாட கூப்பிட்டா போவியான்னு. ஏன்னா அவன் எனக்காக வேண்டி இந்த பிச்சைக்காரனுக்காக வேண்டி கோயில் கட்டுறான், பெரிய ஒரு ஆலயத்தை கட்டி வச்சு அதுக்கு அனுபவிச்சு கட்ட போகிறான், அதுக்கு நீ பாடி கொடுக்கணும். சரி சுவாமி, என்னுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பு முறையை கொண்டு வந்தது நீங்க, அதனால நான் பாடி கொடுக்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு, சரி எத்தனை இடத்துலையும் பாடி கொடுப்பியா? பாடி கொடுப்பேன். முதல்ல சென்னையில் நாரதகான சபா, ரெண்டாவது மதுரையில் முத்தியா மண்டபம், அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் நாகராஜா கோயில் மண்டபம், இப்படி 3 இடத்துலையும் பாடி கொடுத்தார். அப்போ எவ்வளவோ நமக்கு அது செலவெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிஸ்டுக்கெல்லாம் கொடுக்கணும்னாலே ஒரு 3-4 லட்சம் அந்த சமயத்திலே போயிடும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு பகவானுக்கு சேவை செய்கிறதுக்கு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காரு, அது போதும்னு சொல்லிட்டு அவரே ஃப்ளைட்டில் வந்தார், அவரே திரும்ப போனார், அப்படியெல்லாம் பண்ணார். அப்போ என்னது, நாமத்தால தான் பகவானை வசப்படுத்த. அப்படி வசப்படுத்தினா என்ன ஆகும், அவர் என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ பண்ணிடுவார். அடுத்தாப்புல நான் 3 மாதம் சென்னையில் இருக்கேன். நண்பர்கள்ட்டெல்லாம் இப்படி கோயில் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இதைய சாமிக்கு சொன்னாரா சொல்லலையா அப்படின்னு பல கேள்விகள்லாம் வருது. அப்படி இருக்க காலகட்டத்தில் திரும்ப திருவண்ணாமலைக்கு வரேன், வந்து அழுதுகிட்டு இருக்கேன். தீபா ஜெகநாதனுடைய புத்தகத்தை எடுத்து சுவாமி ஓம் போட்டு, go to Chennai, see Ilaiyaraaja, give the book to him அப்படின்னு இந்த புக்கை கொண்டு கொடு, ஓம் போட்டு தந்தாச்சு. எனக்கு இந்த இதுக்கு ஒன்றும் புரியலை. சரி சுவாமி, நாம் 2 மாதம் நோ கேரிய ஒபே my order, அதான் சரணாகதி. சாமி என்ன சொல்கிறாரோ, 2 மாதம் அங்கே இருந்திருக்கேன். திரும்ப நான் வந்து சாமிகிட்ட ஆசீர்வாதம் பண்ணு, திரும்ப அங்கே அனுப்புகிறார். கொடுத்து அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் பகவானுடைய நாமத்தை பல டியூனில் பாடுறேன், உள்ள உருகி பாடுறேன். அப்போ அந்த பட்டர்ஃப்ளை வருது, பல காட்சிகள் அவருக்கு கிடைக்குது. கிடைச்சிட்டு அடியாருக்கு அடியேன் என்பதை பார்க்கறதுல உங்களை பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷம். நான் என்னால் எவ்வளவு உங்களுக்கு அதை கட்டி பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும். இப்போது இன்ஜினியர் கொடுத்த ரிப்போர்ட்டை காட்டினேன். நோ நோ இப்படி சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கு மேலே ஆகும். இதுதான் அவன் சரணாகதி அடைஞ்சு பகவானுடைய நாமத்தை 24 மணி நேரம் சொன்னா அவரே எல்லாம் பண்றார். நமக்கு தெரியுமா? ஏசுதாஸ் தெரியுமா? இளையராஜா ஒரு வரையும் இல்லை. அப்புறம் சாமி வந்து கோயில் பணிகள்லாம் கும்பாபிஷேகம் ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் பார்க்குறேன். இப்போ டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் உரிய ஒரு ஹோமத்தை பண்ணி அதிராத்திர யாகம்னு சொல்லி ஒன்று இந்தியா லெவலில் பெரிய லெவலில் பண்ணார். அது யாகத்துக்கு பகவான் 1 ரூபா கொடுத்துட்டார். அந்த நன்றி கடனை வச்சு அவர் வராரு. இந்த காணிமடத்தில் இப்படி கும்பாபிஷேகம் பண்ணி கொடுப்பியார். அது மட்டும் இல்லை, கும்பாபிஷேகத்தை அவரே முன்னின்று எல்லாம் நடத்தினார். அப்போ சாமி சொல்றாரு, கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு சந்திராநாச்சி என்னையும் பார்த்து, டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்ன சொன்னாரோ அதை நீங்கள் கேட்டுக்கிட்டு கேட்டு அதன்படி நடந்து, இந்த பிச்சைக்காரன் வெரி ஹாப்பி, ரொம்ப சந்தோஷப்படுறான். அவரை பிரீதிப்படுத்தணும்னா அவருடைய நாமந்தான் அவரை பிரீதிப்படுத்தும். இப்போ 24 மணிக்கு நேரமும் சந்திராநாச்சியும் அடியேனும் ஆனந்தராஜ் அவர்களும் எப்போதும் பகவானுடைய நாமத்தை சொல்லிவிட்டார். அப்போ இந்த பாக்கியத்தை கொடுக்கிறார், தக்க வைக்கிறது நம்ம கையில தான். ஒரு இதை கொடுக்குறாரு சுவாமி. அவன் தான் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நாமம் எங்காச்சு 2007 சாமி உடைய கருணையால் மலேசியாவில் 2 கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு.
2007ல் சிங்கப்பூர்ல பெரிய அசோசியேஷன், எல்லா மக்களும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அளவில் பகவான் ஒரு டெஸ்ட் வச்சார். செட்டியார் வந்தார், ரெண்டு ஜுவல்லரியெல்லாம் வச்சிருக்காரு பெரிய அளவில். குருன்னா என்ன தத்துவத்தை சொல்லுங்க. நான் அதுக்கு பதில் சொல்றேன். குரு எத்தனை வகையாக தீட்சை கொடுப்பார். அப்புறம் குரு பற்றி ஒரு பாட்டு பாடு என்ன சொன்ன உடனே பாட்டு பாடு. விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா. அந்த பாட்டை கேட்ட உடனே மெல்ட் ஆயிட்டார். நான் காணிமடம் மந்திராலயத்துக்கு என்னால் அந்த உதவிகளை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து 5 ரூம் கட்டி கொடுத்தாரு. ஒரு மண்டபம், பெரிய மண்டபம், 1000 பேர் இருக்கலாம். அதெல்லாம் கட்டி கொடுக்குறாரு. யாரு? நாமம். நாமத்தை சொல்லணும். வாயிலவில் ஓ ராம யோகி ராம சத்மா அல்ல, உள்ள போனோம். உள்ள போய் இருந்தோம்னா நம்மளையும் பாதுகாப்பார், நம்மளை சுற்றியுள்ள பந்தங்களையும் பாதுகாப்பார். அடியார்கள் அத்தனை காணிமடத்தில் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் எல்லா இதுவும் கொடுக்கிறார் என்று கூறி, அதனால வசப்படுத்துவது, பகவானை வசப்படுத்தணும்னா அவருடைய நாமம் தான். நாம தான் மூச்சு விடாம எப்பவும் சொல்லி கொண்டு இருக்கணும். அப்படின்னா எல்லாம் கிடைக்கும். தேடி தேட ஒண்ணா பொருள் தேடி கண்டு கொண்டேன் Yogi Ramsuratkumar என்ற நாமம். அந்த நாமத்தை இடைவிடாது சொல்லணும். காலைல 10 நிமிஷம் சொன்னேன் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் எனக்கு மூச்சில் ஓடிக்கிட்டே இருக்கும். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். எவ்வளவு காரியங்களை பகவான் பண்ணிட்டார். இந்த இங்கே பார்த்தீங்கன்னா நிலம் ஒரு சென்ட்டுக்கு 5 லட்சம் வச்சு சுவாமிக்கு இந்த இதில் வாங்கியிருக்கு, வாங்கி போட்டிருக்கோம். அதே போல் பகவானுக்கு என்ன கை இது பண்ணணுமோ, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் பண்ணாலும் என்ன பண்ணணும்னாலும் பண்ணதுக்கு நிலங்கள் இருக்கு. அப்போ அந்த அளவில் பகவான் ஏதோ விஸ்தாரம் பண்ணுகின்றார். நாமும் அதை செய்கிறது. நாமம் தான் நம்ம பகவானை வசப்படுத்துகின்ற ஒரே இது பகவானுடைய யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் என்ற மகா மந்திரமே தவிர வேற ஒன்றும் இல்லை.